என்னய்யா என்ன விஷயம்? அப்புறம் பொட்டிக்கார எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
நல்ல அந்த பனிக்காலத்துல மாலையை ஓட்டுட்டு வந்தா என்னடியா இருக்கும்? அப்படித்தான் இருக்கும். அப்புறம் சரி, அப்புறம் எப்படி இருக்கீங்க?
ஏன் போயிட்டு வந்துக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா? எதுக்கு நீ மாலை ஓட்டா என்ன, குருட்டு பையன் முழிச்சிருந்தா என்ன, தூங்குனா என்ன?
எதுக்கு கேட்ட?
நீ மாலை போட்டா என்ன, மாலை போடாம இருந்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதான் மாமா.
ஆ ஏன்
அப்புறம் எப்படி நல்லா இருக்கீங்களா?
என்ன என்ன
அப்புறம் பொட்டிக்கார மருமே, மிருதாக்கார மருமேனே எப்படி இருக்கீங்க?
நாடகம் இல்லாம வீட்டில் இருக்கும் என்ன ஒரு மாதிரியா?
கொஞ்சம் வெயிட் போட்டுருச்சோ?
ஆ சீசன்ல குறைச்சிடுறேன் பேசாம.
சீசன்ல சரியா வாயா பாபா. ஆமா, என்ன குறைச்சிருயா?
ஆ
அது சரித்தேன். அப்புறம் அதுவா குறைஞ்சிரும். அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க? அப்படியே இருங்க. பத்தாவது மாசம் பத்தாம் தேதி வரைக்கும் பாத்துக்கிட்டு இருப்பா. அப்புறம் பூரா நீ உன் வேலையை ஆரம்பிச்சிருவ. அப்புறம் தான் அப்புறம் மறுபடியும் நீங்க எப்படி இருக்கீங்க? இன்னும் ரொம்ப பணிவா இருக்க மாதிரி இருக்கே. அந்த பாயா இருக்கானே, யோசிச்சு பக்கம் கையை கட்டுறீங்க பாத்தீங்களா? அந்த பாயா இருக்கானே. ஆமா, அப்புறம் நல்லா இருக்கீங்க. அப்புறம் தாங்க தாரக்காரே, ஏன் உனக்கெல்லாம் இன்னைக்கு என்ன வேலை இல்லையா? வேற வேலை. சரி இருக்கட்டும். அப்புறம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமா. அப்புறம் செட்டுக்கார
ஆடு கொலைய திங்கிற மாதிரி திங்கிறாள்.
அப்புறம் செட்டுக்காரனாச்சு என்ன தலைப்பாலப்பெல்லாம் கட்டிவிட்டு உட்காந்துட்டீங்களே? நீங்கெல்லாம் இளைஞருங்க, இளவட்டம் அந்த பணிக்கெல்லாம் இப்படி பயந்தா அப்புறம் நாங்கெல்லாம் வயசானவங்க எல்லாம் என்ன பண்றது?
ஓஎப்பி வாங்கிட்டியா?
ஏய் சரி கட்டா. அப்புறம் நீங்க என்ன இருக்கீங்க? அப்புறம் நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணே வாங்க தலை, வணக்கம் தலை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்க? பரவாயில்ல. இந்த பனியில கூட வந்து பசங்களுக்கு ஒரு ஆர்வமா தான்ப்பா இருக்கீங்க. அதெல்லாம் சரித்தேன். அப்புறம் நீங்க எங்களை யூடியூப்ல எடுக்கிறீங்களா? ஆனா உங்க யூடியூப் பேர் என்னண்ணே?
Thangapandi Kandilan Kandilan.
Thangapandi. ஓஹோ, சரி அண்ணா அவர்களுக்கு நன்றி, நன்றி கந்த வணக்கம். ஆமா சரிங்க, ஆரம்பிச்சிருமா?
நல்லா எடுத்து நல்லா.
என்ன ஆளுக்கு ஒரு வெத்தலை எடுத்துட்டு இருக்கீங்களா? என்ன விஷயம்? ஏப்பா மருமேனே, வெத்தலை எவ்வளவு பெருசா இருந்தாலும் பாக்கு இப்படி தானப்பா இருக்கும். ஆ மூடிக்கிட்டு மடிச்சு போட்டுக்கிட்டு உட்காருக்கு வேலையை.
நீ நீ உனக்கு வெத்தலை வேணும்னா சொல்லு, சுண்ணாம்பு என்கிட்ட இருக்கு.
சுண்ணாம்பு நீங்க அதே அப்பா உங்க சுண்ணாம்பு எடுத்தா இங்க ஒரு வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சு போடலாம்ல.
ம் ம் லைட்டா தடவுனா போதும், வாய் செவி செவின்னு வந்துடும்.
நீயும் உன் முகர கட்டையும். சரி இப்ப ஆரம்பிச்சிருமா? நீங்க வெத்தலை எடுத்து காமிச்சிட்டீங்கல்ல, வெத்தலையில ஓட்டு விட்டுருவோம். வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்ததை வெளியே சொல்லலாமா?
ஏ வெத்தலை மடிச்சு கொடு மாமா, ஏ வெத்தலை வெளியே சொல்லலாமா?
ஏ கொண்ட பாக்கு தட்டி போடு மேலும் கீழும் மதடு சவக்கட்டும் வெத்தலை மடிச்சு மாமா,
ஏ மாமா, ஏ வெத்தலை வெளியே சொல்லலாமா? ஏ வெத்தலை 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 வெத்தலை.
குமானப்பட்ட பூமி எங்க பிஞ்சையாச்சு, பாடுபட்ட ஏழு மனம் பஞ்சம் போச்சு. குமானப்பட்ட பூமி எங்க பிஞ்சையாச்சு, பாடுபட்ட ஏழு மனம் பஞ்சம் போச்சு. சோறு கிலோ தண்ணி கிலோ என்ன பேச்சு, அஞ்சு நாட்டு திட்டமெல்லாம் கெட்டு போச்சு. ஏ ராசாவே இப்ப கேட்டுக்கு ராசாத்தி, ஏ ராசாத்தி இப்ப கேட்டுக்கு ராசாத்தி. வாடகைன பாட்டுது போர்வை கொண்டு கேக்குது, வாடகைன போர்வைகின வாயா இழுத்து கப்புன்னு நினைச்சுக்க.
மடிச்சு கொடு மாமா, ஏவத்ததை வெளியே சொல்லலாமா?
கட்சி விட்டு கட்சி இப்ப தாவுறாங்க, தண்டனையும் கூட்டத்தில பேசுறாங்க.
என் கட்சி வெட்டி கட்சி இப்ப தாவினாக.
கட்சி விட்டு கட்சி இப்ப தாவுறாங்க, தண்டனையும் கூட்டத்தில பேசுறாங்க. காசை வாங்கி ஓட்டு அங்கே போடுறாங்க, பாடுபட்ட ஏழுமனா பாடுறாங்க. ஏ ராசாவே இப்ப அரசியல் பேசாதே, ராசாவே ஏ ராசாவே இப்ப அரசியல் பேசாதே. சாமத்தில சாச்சுக்கோ சங்கதிய பேசிக்கோ, சாமத்தில சங்கதியே வாயா இழுத்து கப்புன்னு நினைச்சுக்க.
மடிச்சு கொடு மாமா, ஏவத்ததை வெளியே சொல்லலாமா? ஏவத்தலை மடிச்சு கொடு மாமா. ஆமாவ பொண்ண கொடு, ஆமோதி துள்ளி கொடு.
ஏய் முடியா, நீ பெரிய பட்டியாளர் தான் உன்னோட இருக்கணும்யா.
ஏன் உனக்கும் பெரிய நீ நீனும் பெரிய ஆளு நீ
நான் ஏன் கூட வந்து போட்டி போடுற? எப்பயுமே நீ பெரிய ஆள்கிட்ட தான் போட்டி போடுவேன். இன்னைக்கு நான் ஏன் கூட வந்து போட்டி போட்டுட்டு இருக்க?
எந்த பெரிய ஆளு?
அந்த பெரிய ஆள்கிட்ட இந்த தொழிலை இங்க வச்சுக்கிறப்ப அடி பொட்டி வீடை கலட்டிக்கிட்டு விட்டுருவேன் மத்துக்க.
உன் சட்டி கிழிஞ்சிரும். டேய் போடவே மாட்டியா?
போட்டா தானே. ஆ எப்படி நாங்களே எங்களை அசிங்கப்படுத்திக்கிறதா முயற்சி பண்ணிட்டோம் இனிமேல். ஆ தம்பி, நான் என்ன பாட்டு பாடணும் அந்த பாட்டு தெரிஞ்சா பாடணும், தெரியலன்னா பேசாம மூடிக்கிட்டு கீழே பூணு கீழே பூணு வாசிக்கிட்டு இருக்கணும்.
தம் தம்பின்னு சொல்லாத, கம்பியோட வந்துருவேன்.
ஆ ஆமா, அவரு பெரிய அப்படியே பாத்துக்கோங்க. ஐயா முறுக்கு கம்பி வச்சிருக்காரு.
ஏன்
மூதேவி வச்சிருந்தா என்ன மூதேவி காதுல குத்துற சினுக்கு வரைக்கும் மாதிரி வச்சிருப்ப.
அது எப்படி உனக்கு தெரியும்?
ஊர்ல தலைப்பு செய்தி அதான் நம்பி அன்னைக்கு சன் டிவில வெத்தலை மடிச்ச கொடு மாமா மத்தத வெளிய சொல்லலாமா.
ஏவத்தலை மடிச்சு கொடு மாமா, ஏவத்ததை வெளியே சொல்லலாமா?
எப்படி மருமையான குண்டிக்கு தக்கன வாசிப்பீங்களா நீங்களா?
நீ உனக்கு நீ ஆடுற வச்சு வாசிக்க எங்களுக்கு தேவையில்லை.
சரி,
உன் உடம்புல எதை தான் ஆடுதோ அதை வச்சு ஆடும்.
ஆனா உனக்கு எதுவுமே ஆடாம இருக்கே, என்ன விஷயம்?
எனக்கு மூணு ஆடும், உனக்கு ரெண்டு ஆடும்.
ஊசி போட்டு உனக்கு மூணு ஆடா?
மூணு ஆடும் உனக்கு ரெண்டு ஆடும்.
எங்க சித்தப்பாக்கெல்லாம் ரெண்டு ஆடு தெரியுமா?
ம் ரெண்டு ரெண்டு அரை என்ன?
அரைய கட் பண்ணி சின்னத்து பண்ணிவிட்டாங்க. வேலைக்கே போறியா என்ன? வெத்தலை மடிச்ச கொடு மாமா.
ஏமத்தத வெளியே சொல்லலாமா?
மருமேனே என்னென்ன வாசிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இப்பயே வாசிச்சு முடிச்சுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஈக்கு ஈக்குன்னு சத்தமே வரும், அட்டி ஒண்ணு விழுகாது. ஆஹ் ஏன்னா சவுண்ட் எஃபெக்ட் பூரா அங்க போயிடும்.
ம்
அதனால என்னென்ன வாசிக்கிறேன்னு எப்படி எப்படியெல்லாம் வாசிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இப்ப இந்த பத்தாம் தேதிக்குள்ள வாசிச்சு முடிச்சிருங்க. அடுத்து பதினொன்னாம் தேதியெல்லாம் நீங்க ரொம்ப பிஸியா இருப்பீங்க.
அது வேறயா?
வெத்தலை மடிச்ச கொடு மாமா.
ஏமத்தத வெளியே சொல்லலாமா?
ராமதாஸ் அப்படி போடக்கூடாது.
அப்புறம்
ஆச்சதை வெளிங்க சொல்லலாமா? இப்படித்தான் நம்பி செய்கிறேன்னு கடைசியில போய் சொல்லி போறீங்கடா பாவிங்களா.
நினைச்சேன் சொல்ல, நான் சொல்ல மாட்டேன்.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா.
ஏமத்தத வெளியே சொல்லலாமா?
இப்பயே அத்தைட்ட ட்ரைனிங் எடுத்துக்கிறியாப்பா? குண்டி அடி எப்படி அடிக்கணும்னு? இந்த சோழியெல்லாம் இங்க வச்சுக்கிறா வேண்டாம், இருக்கிற ஊரை அடிக்கிறதுக்கு இது என்ன ஊரா போட்டுக்க ஊரி பானையா? ஆட்கால வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சாப்பிட்டுட்டு வர வெற்றி வேலுக்கு கூது அடிக்கணும்னு என்னைய கட்டி பிடிக்கிறாப்புல.
ஆனா ஆனா டோலக்குள்ள உள்ள தொப்பியை விட ஓன் தொப்பி நல்லா இருக்கு.
பப்பன் பையன் என் பேர் என்ன கிருஷ்ணகுமார், அவன் என்னைய கட்டி பிடிக்கிறீங்க. நீ மூடிக்கிட்டு வாசி.
சாதம் போடுவோமா காலையில?
முத உனக்கு உன் பொண்டாட்டி காலைல கஞ்சி ஊத்து தானே வரும், நீ எனக்கு சாதம் போடுறது இருக்கட்டும். வெத்தலை மடிச்சு கொடு மாமா.
ஏமத்தத வெளியே சொல்லலாமா?
அவன் ஞாபகம் வருது. இதுக்குனாக்கா அப்படியே கண்ணு வச்ச கண்ணு வாங்காம வாசிப்பாப்லையே. இந்த சோழியெல்லாம் இங்க வச்சுக்கிறாரு. ஏன்னா உங்க எல்லாருக்கும் நான் என்ன ரைனிங் பேசுனா ஆட்கால வந்து ட்ரைனிங் எடுக்கிறீங்க நீங்க. ஆனா ஒரு விஷயம்ங்க, இந்த கார் பழகணும்னா ஒரு காரை வச்சுக்கிட்டு ஒன்பது பேர் உள்ள உட்காந்துக்குறாங்க. ஒருத்தன் ஓட்ட விட்டு ஒருத்தன் வேடிக்கை வைப்பேன், இவன் என்ன பண்றேன் இவன் என்ன பண்றேன்னு. அந்த மாதிரி நீங்க நாலு பேர் இப்போ வந்துகிட்டு என்கிட்ட யார் யார் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? மூடிக்கிட்டு வாசியா. வெத்தலை மடிச்சு
ஆக
நீ குட்பால் குடிச்சிருப்ப, ஐபிஎல் கிரிக்கெட்டை கூட குடிச்சிருப்ப, இதெல்லாம் நீ பிடிக்க முடியுமா? திருப்பரங்குன்ற மலையும் இதுவும் ஒண்ணுடா எடுவட்டா வயலே.
டேய் போயிடாத, எல் போடு வண்டிடாது.
அவன் உரம் போட்டு உடம்பு வளர்ப்பாங்க, நான் உரம் போட்டு எதை வளர்த்துருக்கேன்னு வரு. ஒரு மாசத்துக்கு ஆகாது. இதை வளர்த்து அறிவை வளர்த்தாவது எதுக்காது ஆகும். இதை வளர்த்து என்ன வந்தேன்?
ஏன் ஆகும்?
ஒருத்தி இல்லையேன்னு தவிக்கிறா, ஒருத்தி இருக்குன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணிக்கிறோம் பேசாம இருடி.
பாதி அங்கே கொடுத்துரு.
ராதாட்டா பாதியை தள்ளிடலான்னு இருக்கேன். வெத்தலை மடிச்ச கொடு மாமா.
ஏமத்தத வெளிய சொல்லலாமா?
புள்ள தேடிக்காம்பா.
அந்த.
ரெண்டு குத்துக்கு கும்மா இருந்தா மூணாவது குத்துக்கு கும்மா குத்து குத்துறேன் பாருங்க எதிர்த்துக்கிட்டு. ஏ அடுத்த வருஷம் உனக்கு ஆம்பளை புள்ள வேண்டாம். எட்டு வட்ட பயல்களா ஊர் ஊருக்கு இப்படி துண்ணூறு எட்டு வந்தா நீ என் நிலைமை என்ன ஆகுறது? சுருக்கு போய் தொங்கி போக கூடாது எடுவட்ட பயிலே. ஆமா, அடுத்து வர்ற ஆளுங்களை வர விடுவோம். அடுத்த கெட்டப்ப மாத்திக்கிடுவோம். அதை பாட்டி.